الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي محكمه التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قرآنا عربيا غير ذي عوج لعلهم يتقون. صدق الله. وقال حبيب حبيبنا ونبينا وقرة أعيننا وثمرة فؤادنا محمد صلى الله عليه وسلم: أحب العرب لثلاث، لأني عربي، والقرآن عربي، وكلام أهل الجنة عربي. رواه الطبراني. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழனைத்தும் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுக. அவனின் சாந்தியும் சமாதானமும் ஈருலக வேந்தர் கண்மின் நாயகம் முத்து முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை அப்படியே பின் பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், அவுலியாக்கள் மற்றும் இந்த புனிதம் நிறைந்த மஸ்ஜிதில் ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும், நமது சந்ததிகள் மீதும், நமது உறவினர்கள், தாய் தந்தை, மனைவி மக்கள் மீதும், ஊர்வாசிகள், உலகவாழ் முஃமின்கள் மீதும் இன்றும் என்றும் என்றென்றும் தங்கு தடையின்றி நின்று நிலவுவதாக. அல்லாஹு தஆலா இந்த புனித தினத்தின் பரக்கத்தால் நம்முடைய வாழ்க்கையில் செய்து போன எல்லா விதமான சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்தருள் புரிவானாக. நாம் செய்த எல்லா விதமான இபாதத்துகளையும் அல்லாஹ் பரிபூர்ணமான முறையில் ஏற்றுக்கொள்வானாக. நம்மிடத்தில் துஆ கொண்டு வசியத்து செய்தவர்களுடைய எல்லா விதமான ஹலாலான ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி அவர்களுடையும் நம்முடையும் எல்லா விதமான சங்கடங்களையும் மன கஷ்டங்களையும் குடும்ப சிக்கல்களையும் நோய்களையும் அனைத்தையும் மாற்றி சுபிட்சமான சந்தோஷமான ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கும் நல்ல தௌஃபீக்கை அவர்களுக்கும் நமக்கும் தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய சகோதரர்களே, நேற்றைய தினம் டிசம்பர் பதினெட்டு உலக அளவில் டிசம்பர் பதினெட்டாம் தேதி அரபு தினமாக அனுஷ்டிக்கப்படுகிறது. பொதுவாக அல்லாஹு தஆலா மனித வர்க்கத்தை படைத்து அந்த மனிதனுக்கு வழங்கிய ஒரு அழகிய அருட்கொடைதான் மொழி. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோடு தன்னுடைய கருத்துக்களை பரிமாறுவதற்காக வேண்டியும் தன்னுடைய உள்ளத்தில் தோன்றக்கூடியதான எண்ணங்களை வெளிப்படுத்துவதற்காக வேண்டியும் தேவைப்படக்கூடிய ஒரு கருவிதான் மொழி. மனிதர்கள் மாறுபடுவதை போன்று ஒவ்வொரு சமுதாயத்துடையவும் மொழிகளும் என்ன செய்கிறது, மாறுபடுகிறது. அல்லாஹு தஆலா தனது அருள்முறையில் ஒரு இடத்தில் சொல்லி காட்டுவான். அவனுடைய அத்தாட்சிகளை பற்றி சொல்லக்கூடிய நேரத்தில் அல்லாஹு தஆலா இப்படி சொல்லுவான், ஒமின் ஆயாத்திஹி, அல்லாஹுடைய அத்தாட்சிகள் நின்றும் ஒன்றுதான் ஹல்குஸ் சமாவாத்தி வல் அர்த், வானங்களையும் பூமிகளையும் பூமியையும் வானங்களையும் படைத்தல் என்பது அது அல்லாஹுடைய அத்தாட்சிகளில் ஒன்று. அதோடு சேர்த்து அல்லாஹு தஆலா சேர்த்து சொல்லுவான், வஹ்திலாஃபு அல்சினத்திக்கும் வ அல்வானிக்கும், உங்களுடைய மொழி, உங்களுடைய மாறுபட்டதான மொழிகளும் உங்களுடைய மாறுபட்டதான நிறங்களும் கூட அல்லாஹுடைய அத்தாட்சிகளில் ஒன்று என்பதாக அல்லாஹு தஆலா தனது அருள்முறையில் சொல்லி காட்டுகின்றார். எப்படி மனிதர்களுக்கு மத்தியில் நிற வித்தியாசங்கள் இருக்கிறதோ அதே போன்று மொழி வித்தியாசங்களும் இருக்கிறது. எல்லோரும் யோகோபித்த நிலையில் ஒரே மொழியை பேசுவதில்லை. ஒவ்வொரு ஊரை சார்ந்தவர்களும் பலவிதமான மொழிகளில் பேசுகிறார்கள். தமிழை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் தமிழில் கூட ஸ்லாங், பலவிதமான ஸ்லாங் இருக்கும். நம்முடைய மாவட்டத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் நம்ம மாவட்டத்திலேயே ரெண்டு விதமான ஸ்லாங் இருக்கு. நாகர்கோவிலில் இருந்து களியாக்காவில வர ஒரு ஸ்லாங்கும், களியா நாகர்கோவிலிருந்து அந்த பக்கம் ஃபுல்லா இன்னொரு ஸ்லாங்லையும் இருக்கும். திருநெல்வேலி போனா அது ஒரு வித்தியாசமாக இருக்கும். சென்னை பக்கம் போனா அது இன்னும் வித்தியாசமாக இருக்கும். ஒரு மொழிக்குள்ளேயே பலவிதமான வித்தியாசங்கள் வருவதை போன்று ஒவ்வொரு மனிதர்களும் பேசக்கூடியதான பாஷைகளிலும் வித்தியாசம் வருகிறது. ஒரு அறிஞர் சொல்லுவார், சுமார் பத்தாயிரம் மொழிகள் இருப்பதாக ஒரு அறிஞர் கூறுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாவது ஆண்டுல உலக மொழிகள் என்ற புக்கை எழுதிய ஒரு ஆசிரியர் கூறுகிறார், இந்த உலகத்தில் இதுவரைக்கும் இருபதனாயிரம் மொழிகள் உண்டாயிருக்கிறது.
அந்த இருபதனாயிரம் மொழிகளில் நாலாயிரத்துக்கும் அதிகமான மூல மொழிகள் இருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், இந்த நம்முடைய இந்திய நாட்டுக்குள்ள ஏராளமான மொழிகள் இருக்குது. எல்லா மொழிகளுக்கும் எழுத்து லிபி இருக்கணும்னு கட்டாயம் கிடையாது. தமிழில மொழி, தமிழ் மொழிக்கு பேச்சு மொழியும் இருக்கிறது, எழுத்து லிபியும் இருக்கிறது. மலையாளத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் எழுத்து லிபியும் இருக்கிறது, பேச்சும் இருக்கிறது. கன்னடம், தெலுங்கு, ஹிந்தி எல்லாம் பார்த்தா இருக்கும். ஆனா ஒரு சில மொழிகளுக்கு எழுத்து லிபிகள் இருக்காது. காசர்கோடு மங்கலாபுரம் பக்கத்துல போனா அங்க ரெண்டு பாஷை பேசுவாங்க. மலையாளம் கன்னடாவோடு சேர்த்து வேற ரெண்டு பாஷைகள் பேசுவாங்க. ஒன்னு துளு, இன்னொன்னு நக்கினிக்கு பாஷை. அது கேட்கறதுக்கு கொஞ்சம் ரசமா இருக்கு. அந்த பக்கம் போனவங்களுக்கு தெரியும், அது அவங்க பேசுறது கேட்கறது கொஞ்சம் அழகா இருக்கும் கேட்கறதுக்கு. நக்கு நிக்கு பாஷைன்னு சொல்லுவாங்க. எனக்குன்னு சொல்ல மாட்டாங்க, நக்குன்னு சொல்லுவாங்க. உனக்குன்னு சொல்ல மாட்டாங்க, நிக்குன்னு சொல்லுவாங்க. அதான் நக்கு நிக்கு பாஷை. அப்ப அந்த பாஷைக்கும் துளு பாஷைக்கும் என்ன கிடையாது, எழுத்து கிடையாது, மொழி மட்டுமே உண்டு. இப்படி உலகத்தில் ஏராளமான மொழிகள் இருந்தாலும் அரபி மொழிக்கென ஒரு பிரத்யேகமான ஒரு முன்னுரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஐநா சபை நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ஐநா சபை, ஐநா சபையில வெறும் ஆறு மொழிகளுக்குத்தான் அதிகாரப்பூர்வமான மொழிகளாக ஆறே ஆறு மொழிகளை தான் அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, அதிகா அதிகாரப்பூர்வமான மொழியாக அங்கீகரிச்சிருக்கிறாங்க. அந்த ஆறு மொழிகள் அல்லாத எந்த மொழியையும் அவர்கள் அங்கீகரிக்கவில்லை. அந்த ஆறு மொழிகளில் யாராவது பேசினா பேசக்கூடிய ஆள் கேட்கக்கூடிய ஆளுக்கு தன்னை போல என்ன செஞ்சிடும், டிரான்ஸ்லேஷன் ஆகி போயிடும். இந்த ஆறு மொழிகள் அல்லாத மற்ற மொழிகளில் யாராவது ஒரு ஆள் பேசினா டிரான்ஸ்லேஷன் செய்யறதுக்கு அவங்க பணம் கொடுக்கணுமா ஐநா சபைக்கு? சமீபத்துல மரணம் அடைந்து போன வாஜ்பாய், முன்னாள் நம்முடைய நாட்டினுடைய பிரதமர், அவர் அந்த ஐநா சபையில பேசக்கூடிய நேரத்துல ஹிந்தி பேசுறதுக்காக வேண்டி இந்திய அரசு அவருடைய மொழிபெயர்ப்பு மொழிபெயர்ப்பிற்காக வேண்டி செலவு செய்ததாக வரலாற்று நூல்கள்ல பத்திரிகைகள் மூலமாக நமக்கு என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். அப்போ மிகவும் அதிகாரப்பூர்வமான ஆக்கப்பூர்வமான மொழிகளில் ஒன்றுதான் அரபி மொழி. நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய ஒரு முக்கியமான மொழி. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபி பாஷையை பற்றி சொல்லுவாங்க, அஹிப்புல் அரப லி ஸலாஸ், மூணு காரணத்திற்காக வேண்டி நீங்கள் அரபி பாஷையை நேசிக்க வேண்டும். மூன்று விஷயத்தை அடிப்படையாக கொண்டு ஓ மக்களை நீங்கள் அரபி பாஷையை விரும்ப வேண்டும், நேசிக்க வேண்டும். மூன்று விஷயம் என்ன அப்படின்னா, லி அன்னி அரபியுன், நான் அரபு தேசத்தை சார்ந்தவன்.
ஹதரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வழித்தோன்றலில் வந்தவர்கள். இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களில் இருந்து தான் வரலாற்று நூல்களில் அரபிகள் அறியப்படுகிறார்கள். அந்த வழித்தோன்றலில் வந்த ஹதரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நான் அரபி, எனவே என்னை நீங்கள் நேசிப்பதை போன்று என்னுடைய பாஷையான அரபியை நீங்கள் நேசிக்க வேண்டும். அடுத்ததாக ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வல் குர்ஆனு அரபியுன், குர்ஆனும் அரபி பாஷையை சார்ந்தது. குர்ஆனுடைய வரிகள் அரபி பாஷையை சார்ந்தது, எனவே நீங்கள் அரபியை நேசிக்க வேண்டும். அடுத்ததாக சொன்னாங்க, வ கலாம் அஹ்லில் ஜன்னதி அரபியுன். நாளை மறுமையில சுவனவாதிகளுக்கெல்லாம் சுவனவாதிகள் எல்லாம் சுவனம் செல்வார்கள் அல்லவா, இந்த சுவனத்தினுடைய பாஷையும் அரபி பாஷை என்பதாக ஹதரத் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார். ஒரு ஆள் மரிச்சு போயிட்டாங்க அப்படின்னா கபர்ல வச்சுட்டு இமாம் தல்கீன் ஓதுவாங்க. தல்கீன் ஓதக்கூடிய நேரத்தை இமாம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாஷை என்ன? மன் ரப்புக ஒமன் நபியுக ஒமா தீனுக ஒமா கிப்லத்துக ஒமன் இஹ்வானுக. உன்னுடைய ரப்பு யார், உன்னுடைய நபி யார், உன்னுடைய உன்னுடைய மார்க்கம் என்ன, உன்னுடைய இமாம் எது, நீ பின்பற்றக்கூடிய வேதம் எது, உன்னுடைய சகோதரர்கள் யார் என்பதாக அரபியில் தான் அந்த மரணித்து போன மையத்திற்கு ஞாபகப்படுத்துகிறார்கள். இன்னொரு விஷயம், இதுல ஒரு சூட்சமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஏற்கனவே அல்லாஹு தஆலா கொஸ்டினையும் ஆன்சரையும் நம்மள்ட்ட தந்துட்டான். நாம ஒரு பரீட்சை எழுதுறதுக்காக வேண்டி போனா அங்க கொஸ்டின் மட்டும்தான் வரும். அந்த இடத்துலதான் நாம கொஸ்டினை பார்ப்போம், அந்த இடத்துல தான் கொஸ்டினுக்கு யோசிச்சு ஆன்சர் எழுதணும். ஆனா இன்ன கேள்விதான் கபர்ல கேட்பாங்க, அதற்கு இன்ன பதில் தான் என்று நேரமே நமக்கு என்ன செய்யப்பட்டுள்ளது, அறிவிக்கப்பட்டு விட்டது. அறிவிக்கப்பட்டதற்கு பிறகும் எல்லோராலும் அந்த பதிலை சொல்லிவிட முடியாது. முஃமின்களாக இருந்தால், நல்லவர்களாக இருந்தால் அந்த கேள்விக்கு சுலபமான முறையில் பதில் சொல்வார்கள். மோசமானவர்களாக இருந்தால், காபிர்களாக இருந்தால் அவர்களால் பதில் சொல்ல முடியாது. அல்லாஹு தஆலா நல்லவர்களின் கூட்டத்தில் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அரபி பாஷைக்கு அத்துணை மகத்துவம் இருக்கிறது. அரபி பாஷையினுடைய பூர்வீகத்தை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் சில வரலாற்று ஆசிரியர்கள் சொல்வாங்க, நூஹ் நபியுடைய வம்சத்தில் வந்த ஹூத் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள்தான் முதல் முதலில் அரபி பாஷையை பேசினார்கள். சுமார் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த ஹூத் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தான் அரபி பாஷையில பேசினதாக வரலாற்று ஆசிரியர்கள் சிலர் சொல்வாங்க.
சிலர்கள் சொல்கிறார்கள், இல்லை இல்லை, ஹூத் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய மகன் தான் முத முதல்ல அரபியில பேசுறதா சொல்றாங்க. சில வரலாற்று ஆசிரியர்கள் சொல்வார்கள், ஹூத் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய தந்தை தான் முதன் முதலில் அரபியில் பேசுவார்கள் என்று சொல்வார்கள். இன்னும் சில வரலாற்று ஆசிரியர்கள் சொல்வாங்க, முதன் முதல்ல அரபி பாஷையில பேசுறது இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தான். இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஜுர்ஹும் என்று சொல்லக்கூடிய ஒரு அரபி கோத்திரத்தை சார்ந்த ஒரு பெண்மணியை திருமணம் முடிக்கிறார்கள். அந்த பெண்ணை திருமணம் முடித்ததற்கு பிறகு அந்த கோத்திரத்தோடு சேர்ந்து நல்ல முறையில் அரப அரபி பாஷையை திறம்பட படிக்கிறார்கள். அவர்கள் கற்றுக் கொடுத்ததற்கு ஒருபடி மேலாக அவர்களை விட திறமையான முறையில் அரபி பாஷையை கைகாரியம் செய்யக்கூடிய ஒரு திறமையை இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க, திறம்பட அதை செஞ்சார். அப்ப முதல் முதலாக அரபி பாஷையை பேசியது ஹதரத்து இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்பதாக வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க. அதே போன்று அரபி பாஷைக்கு பலவிதமான மகத்துவங்கள் இருக்கு, பலவிதமான மகத்துவங்கள் இருக்கு. அதனுடைய தொன்மை, அதனுடைய பழமை என்றைக்கும் மாறாமல் அழியாமல் அப்படியே இருக்குது. எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் சூரத்துல் இஹ்லாஸ் அல்லாஹ் தஆலா ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி அருளப்பட்டது. இறக்கி அருளப்பட்ட போது குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத் என்று தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி அருளப்பட்டது. இப்போதும் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் அது அப்படியே தான் இருக்கிறது. தமிழ் பாஷையை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னு சொன்னா தமிழ் செம்மொழி இல்லையா? அரபி எப்படி செம்மொழியோ அதே போன்று தமிழும் செம்மொழி தான். தமிழ் பாஷை அந்த செந்தமிழ் பேசினா இன்னைக்கு யாராலையும் எதையுமே விளங்கி கொள்ள முடியாது. ஒரு கி ராஜரா நாராயணன் என்று சொல்லக்கூடிய ஒரு அறிஞர் ஒரு விஷயத்தை சொல்வார். ஒரு பையன் என்ன பண்ணான் அப்படின்னா, தமிழ் படிப்பதற்காக வேண்டி, தமிழ்ல நல்ல புலமைத்தன்மையை ஏற்படுத்துங்கிறதுக்காக வேண்டி வீட்டுல இருந்து புறப்பட்டு போறான். பல மாதங்கள் கழித்து வீட்டுக்கு என்ன செய்யறான், திரும்ப வர்றான். திரும்ப வந்துட்டு வீட்டுல உம்மாட்ட வந்து சொல்றான், அண்ணாய் சற்றே அடிசில் புக்கி அயனம் கொணர்கேன்னு சொன்னான். அண்ணாய் சற்றே அடிசில் புக்கி அயனம் கொணர்கேன்னு சொன்னான். வீட்டுல உள்ளவங்களுக்கு ஒண்ணுமே புரியல, இவன் என்ன புதுசா பேசுறான், ஒருவேளை பேவலம் பிடிச்சிட்டுதோ என்று நினைத்து அவனுக்கு மந்திரிக்கிறான். மந்திரிச்சு முடிஞ்சதுக்கு பின்னாடி என்னால பசி தாங்க முடியல. அம்மாட்ட கேட்டாங்க, ரொம்ப பசிக்குது, எனக்கு ஏதாவது தாங்கோ, அதைத்தான் நான் செந்தமிழ்ல சொன்னேன்னு சொன்னேன்.
அப்போ தமிழ் பாஷை என்று சொல்லக்கூடியது செந்தமிழாக இருந்தது. அது தேய்ந்து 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 மருகி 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 இன்றைக்கு பல ஸ்லாங்கில் அரபி பாஷை என்ன செய்யப்படுகிறது, பேசப்படுகிறது. தமிழ் பாஷை பேசப்படுகிறது. பழைய செந்தமிழ்கள் எல்லாம் அழிந்து வருகிறது. இப்படிப்பட்ட ஒரு அழிவு அரபி பாஷைக்கு கிடையாது. இன்னைக்கு அரபு நாட்டில் இருக்கக்கூடியவங்க சரியான பியூரான அரபில பேசுறது இல்ல, மாடர்ன் அரபிக்கில தான் பேசுறாங்க. அப்படி மாடர்ன் அரபிக்கில பேசினாலும் கூட பழமையான அரபி எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் அப்படியே நிலைத்து நிற்கிறது. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலமாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு முன்னால் வாழ்ந்த அரபியர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய காலகட்டத்தில் எப்படி அரபி பாதுகாக்கப்பட்டதோ அதே போன்று கியாமத்து நாள் வரை அரபி பாதுகாக்கப்பட்டுக் கொண்டே இருக்கும். அதைத்தான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், குர்ஆனன் அரபியன் கைரதி கைரதி இவஜின், எந்த விதமான கோணலும் குறையும் இல்லாம அல்லாஹ் தஆலா குர்ஆனை பாதுகாக்கிறான் என்பதாக அல்லாஹ் தஆலா தனது அருள்மறையில சொல்லி காட்டுறான். அப்படிப்பட்ட அழகிய அம்சம் பொருந்தியதான ஒரு பாஷை தான் அரபி பாஷை. அரபி பாஷை மற்ற பாஷைகளை விட ஏராளமான வித்தியாசங்களும் சிறப்பம் சிறப்பம்சங்களும் கொண்டதா இருக்குது. அரபி பேசுறதுக்கு ரொம்ப லகுவாக்குறதுக்காக வேண்டி அரபு பாஷையில அதிகமான வார்த்தைகளும் மூன்றெழுத்துக்களை கொண்டதாக இருக்கும். எல்லா பாஷையிலும் அப்படி இருக்காது. எல்லா பாஷையிலையும் நீண்டு வரக்கூடியதான வார்த்தைகள் அரபி பாஷையில மூணே எழுத்துல முடிச்சிருவாங்க. மதரசாக்கள் ஓதக்கூடிய பிள்ளைகளுக்கு தெரியும், அரபி எழுத்துக்களை கொண்ட வெர்புகள் வாக்கியங்கள் எல்லாம் சுலாசி ருபாயி அப்படின்னு ரெண்டா பிரிச்சிருக்கிறாங்க. நான்கெழுத்தை கொண்டு நான்கெழுத்து கொண்ட வார்த்தைகள், மூன்றெழுத்தை கொண்ட வார்த்தைகள். அதுல அதிகமாக இருப்பதும் மூன்றெழுத்தை கொண்ட வார்த்தைகள் தான் என்பதாக வரலாற்று ஆசிரியர்கள் செய்யறாங்க சொல்றாங்க. அதே போன்று அரபி பாஷையில ஒரு எழுத்தை மாற்றினாலும் பலவிதமான அர்த்தங்கள் என்ன செஞ்சிடும், மாறிடும். ஒரு தடவை உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய முன்னிலையில ஒரு சஹாபி என்ன செய்யறாங்க, ஒரு வசனத்தை ஓதி காக்கிறாங்க காமிக்கிறாங்க. என்ன வசனம்? இன்னல்லாஹ பரீஉம் மினல் முஷ்ரிகீன வ ரசூலுஹு என்று ஓத வேண்டிய இடத்துல வ ரசூலிஹி என்று என்ன செய்து விடுகிறார்கள், ஓதி விடுகிறார்கள். வ ரசூலுஹு என்று ஓத வேண்டிய இடத்துல வ ரசூலிஹி என்று ஓதி விடுகிறார்கள். ஒரே ஒரு எழுத்து அந்த லாமுக்கு கசர் கொடுத்து லீ என்று, ஹாவுக்கு கசர் கொடுத்து ஹி என்று ஓதியதின் காரணமாக அர்த்தம் அப்படி உல்டாவா மாறுது.
என்ன அர்த்தம்? இன்னல்லாஹ அன்னல்லாஹ நிச்சயமாக அல்லாஹு தஆலா பரீஉம் மினல் முஷ்ரிகீன வ ரசூலுஹு, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர்களும் முஷ்ரிக்குகளை விட்டும் நிம்மதி பெற்றவர்கள், பராஅத் பெற்றவர்கள் என்ற அந்த வசனம் அப்படியே மாறி இன்னல்லாஹ அன்னல்லாஹ பரீஉம் மினல் முஷ்ரிகீன வ ரசூலிஹி, அல்லாஹ்வுடைய தூதரை விட்டும் முஷ்ரிக்குகளை விட்டும் அல்லாஹ் பராஅத் பெற்றவன் என்ற அர்த்தம் அப்படியே மாறிவிடுகிறது. உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யார் ஒருவர் குர்ஆனை மற்றவர்களுக்காக வேண்டி கற்றுக் கொடுக்கிறார்களோ அவர்கள் அரபி இலக்கணம் தெரியாமல் குர்ஆன் பாஷையை கற்றுக் கொடுக்க கூடாது என்ற ஒரு புதிய சட்டத்தை ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ன செய்றாங்க, கொண்டு வராங்க. அதே போன்று அரபி பாஷையில ஒரு வார்த்தை தான் இருக்கும், அதற்கு பலவிதமான அர்த்தங்கள் இருக்கும். அதே போன்று பல ஒரு ஒரு பொருளுக்கு பலவிதமான வார்த்தைகள் சொல்லுவாங்க. சிங்கம் அப்படிங்கிற ஒரு உயிரினம், அந்த சிங்கம் என்ற உயிரினத்திற்கு அரபி பாஷையில இருபத்தைந்துக்கும் அதிகமான வார்த்தைகள் இருக்கிறது. அதே போன்று பூமியிலிருந்து கொட்டி வரக்கூடிய அந்த தண்ணி இருக்குல்ல, ஊற்று ஊற்று, அந்த ஊற்றுக்கு ஊற்று என்ற அந்த ஒரு அர்த்தத்திற்கு பலவிதமான வார்த்தைகள் அரபியில் செய்யப்படுகிறது, சொல்லப்படுகிறது. இப்படி ஏராளமான தனித்துவங்களை கொண்டதுதான் அரபி பாஷை. அது மட்டுமல்ல, அரபி பாஷையை பொறுத்தவரை முக்தசர் என்ற ஒரு விஷயம் உண்டு. முக்தசர்னா என்ன அப்படின்னா, கல்ல லஃபுதுஹு கசுர மஅனாஹு, வார்த்தையை சுருக்கி அர்த்தத்தை விரிவாக சொல்லுதல். அரபி கிதாபுகள் எல்லாம் எடுத்து பார்த்தா ரெண்டு விதமா வச்சிருப்பாங்க. முக்தசரான கிதாபு, பசீத்தான கிதாபு என்று ரெண்டு விதமாக பிரிச்சு வச்சிருப்பாங்க. முக்தசரான கிதாபு என்ன அப்படின்னா, ரொம்ப பரந்து விரிஞ்சு சொல்ல வேண்டியதான பல சட்டங்களையும் ரொம்ப ஷார்ட்டாக சுருக்கமாக என்ன செஞ்சிருவாங்க, சொல்லிடுவாங்க. ஷாஃபி ஃபிக்ஹ்ல ஒரு மெயின் கிதாபு தான் துஹ்ஃபத்துல் துஹ்ஃபத்துல் முஹ்தாஜ். அந்த துஹ்ஃபத்துல் முஹ்தாஜ் என்று சொல்லக்கூடியது இமாம் நவவி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய மூல கிதாபான முஹ்தாஜ் என்று சொல்லக்கூடிய சுருக்கமான கிதாபிலிருந்து அதற்கு விரிவுரையாக எழுதப்பட்டது. இப்ப சுருக்கமாக எழுதின ஒரு சிங்கிள் கிதாபுக்கு பத்து வாரியத்தை இமாம் இப்னு ஹஜர் அல் ஹைத்தமி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு செய்றாங்க, விரிவாக எழுதுறாங்க. அந்த அளவுக்கு அரபிக்கு பல தனித்துவங்கள், பல தனி சிறப்புகள் அரபி பாஷையில் இருக்கிறது. சுருக்கமாக ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அரபியை லகுவாக, ஒரு மொழியை லகுவாக படிக்க வேண்டும் என்று சொன்னால் அது அரபி பாஷையை தவிர அரபி அல்லாத மற்றொரு பாஷை கிடையாது என்பதாக அறிவியல் அறிஞர்கள் என்ன செய்யறாங்க சொல்றாங்க. இப்படி ஏராளமான சிறப்புகளும் ஏராளமான மகத்துவங்களையும் கொண்டதுதான் அந்த அரபி பாஷை. அந்த அரபி பாஷையின் நினைவாக அந்த அரபி பாஷையை நிலைநிறுத்தி குறைந்தபட்சம் குர்ஆனை கற்றுக்கொள்ள, அரபி பாஷையில் குர்ஆனை கற்றுக்கொள்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? படிக்க வேண்டும். தொழுகை, ஹுத்துபா, ஜும்ஆ, அதே போன்று வரக்கூடிய ஏராளமான இபாதத்துக்கள் அவை அனைத்துமே அரபி பாஷையோடு ஒன்றிணைந்திருக்கிறது. ஒரு மனிதன் அவனுடைய தொழுகையில அரபி பாஷையில ஓதாமல் இருந்தால், சூரத்துல் ஃபாத்திஹாவை அரபி பாஷையில் ஓதாமல் இருந்தால், அதில் வரக்கூடிய திக்ர்களை அரபி பாஷையில் சொல்லாமல் இருந்தால் அவனுடைய தொழுகை அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். சரி, அப்ப தெரியாதில்ல, சும்மா நின்றலாமான்னு கேட்டா சும்மா நிற்க முடியாது. சூரத்துல் ஃபாத்திஹா ஒரு மனிதன் கண்டிப்பாக ஓதியே ஆக வேண்டும் தொழுகையில். சூரத்துல் ஃபாத்திஹாவை படித்து அந்த தொழுகையை நல்ல முறையில் அவன் நிறைவேற்ற வேண்டும். அப்படி சூரத்துல் ஃபாத்திஹா ஓத முடியாட்டி அவருடைய தொழுகை பாத்தில். இனி ஒருத்தன் வாய் பேச முடியாத ஊமையாக இருந்தாலும் கூட அந்த சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய வார்த்தைகளை தன்னுடைய உள்ளத்தில் கருத வேண்டும் என்பதாக இமாம் பெருமக்கள் சொல்லி காட்டுறாங்க. அப்ப அரபி பாஷைக்கு அத்தனை மகத்துவங்கள் உண்டு. அரபி பாஷை நம்மோடு நம்முடைய மார்க்கத்தோடு ஒன்றோடு ஒன்று கலந்திருக்கிறது. அரபி வேண்டாம் என்று நாம் அரபி பாஷையை ஒதுக்கி வைத்து விட முடியாது, அரபி பாஷையை நீக்கி வைத்து விட முடியாது. அது நம்முடைய வாழ்க்கையில் ஒன்றர கலந்து இருப்பதன் காரணமாக அரபி தெரியாதவர்கள், அரபி பாஷையை தெரியாத, அரபி பாஷை தெரியாதுன்னா அரபியில பேசுறதுக்கு தெரியாத நல்ல அர்த்தம். குறைந்தபட்சம் அரபி வாசிப்பதற்காவது நாம் படிக்க வேண்டும். எதற்காக வேண்டி? தொழுகையினுடைய தேவைக்காக வேண்டியும், குர்ஆன் ஓதுதல் என்ற தேவைக்காக வேண்டியும், குறைந்தபட்சம் அரபி பார்த்து படிப்பதற்காக வேண்டியாவது நாம் என்ன செய்யணும்? முயற்சி செய்யணும். இன்னைக்கு ஷாப், சில ஷாப்புகள் எல்லாம் கிடைக்குது. என்ன கிடைக்குது அப்படின்னா யாசின் தமிழ் கிடைக்குது. யாசின் தமிழ்னா என்ன அப்படின்னா யாசின் சூராவுடைய தர்ஜமா இல்லை, யாசின் சூரா இருக்குல்ல, அந்த சூரா முழுவதுமே அரபி வார்த்தையை அப்படியே தமிழ் எழுதியிருக்கிறாங்க. யாசின் வல் குர்ஆனில் ஹக்கீம் இன்னக லமினல் முர்சலீன் சொல்லக்கூடிய அந்த அரபி பதங்களை அப்படியே தமிழ் எழுதியிருக்கிறாங்க. டிரான்ஸ்லேஷன் கிடையாது, தமிழ் எழுதியிருக்கிறாங்க. இமாம் பெருமக்கள் சொல்லுவாங்க, தஹ்ருமு கிதாபத்துல் குர்ஆனி பிகைரில் அரபியா, அரபி அல்லாத பாஷையில குர்ஆனுடைய எழுத்துக்களை எழுதுவது ஹராம் என்பதாக இமாம் பெருமக்கள் சொல்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அரபி அல்லாத பாஷையில எழுதக்கூடிய நேரத்துல அரபியில் இருக்கக்கூடிய எல்லா எழுத்துக்களும் தமிழ்ல கிடையாது. ஹா தமிழ்ல கிடையாது, ஹா தமிழ்ல கிடையாது, ஐன் தமிழ்ல கிடையாது, கைன் தமிழ்ல கிடையாது. அது அல்லாத பாஷையில் எழுதும்போ அந்த பாஷையில என்ன அதோடு ஒட்டி ஒட்டி வரக்கூடிய, அதோடு சேர்ந்து வரக்கூடிய, ரிலேட்டிவா வரக்கூடிய என்ன எழுத்து இருக்கோ அதை வச்சுதான் எழுதுவாங்க. உதாரணம் சொல்ல போனா உஸ்மான், உஸ்மான் அதை தமிழ் எழுதும் எப்படி எழுதுவாங்க? உதுமான் எழுதுவாங்க. அப்போ உஸ்மான உதுமான் எழுதுனா எப்படி அர்த்தம் மாறுதோ அதே போன்று குர்ஆனுடைய வார்த்தைகளை தமிழில் எழுதக்கூடிய நேரத்தில் அல்லது பிற பாஷைகளில் எழுதக்கூடிய நேரத்தில் குர்ஆனுடைய அர்த்தங்கள் மாறுகிறது. நாம் அல்லாஹு இறக்கி தந்ததான அந்த குர்ஆனுடைய வேதத்தை அது அப்படியே மாற்றி மறித்து நாம் ஓதுறோம். அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் பாதுகாத்தருள் புரிவானாக. குறைந்தபட்சம் இந்த அரபு தினத்தில் நாம் என்ன செய்யணும்? குர்ஆனை பார்த்து ஓதுவதற்காக வேண்டியும் தொழுகையில் அரபி பாஷையில் ஓதுவதற்காக வேண்டியுமாது குறைந்தபட்சம் அரபி பாஷையை பார்த்து வாசிப்பதற்காவது நாம் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹு தஆலா நம்முடைய அனைத்து முயற்சிகளுக்கும் வெற்றியை தந்தருள் புரிவானாக. நல்லவர்களின் கூட்டத்தில் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.